விஜய் தொலைக்காட்சியில் கரை சேருமா இந்த நதி மகாநதி என்ற கேள்விக்குறியில் ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கும் குறுந்தொடர்தான் மகாநதி என்ற நெடுந்தொடர். இச்சீரியல் பல பேர் மத்தியில் கடும் வெறுப்பை சம்பாதித்து பல பேரால் கழுவி ஊற்றப்பட்டாலும் இச்சீரியலின் கதாநாயகன் விஜய் மற்றும் கதாநாயகி காவேரி ஆகிய இருவருக்காகவே பல ரசிகர்கள் இச்சீரியலை தொடர்ந்து பார்த்து வந்த வண்ணம் உள்ளனர். அண்மையில் இச்சீரியலை பற்றி பெரும் வதந்தி உண்மை நிலவரம் ஒன்று பரவி வருகிறது. என்ன அப்படி என்றால், சீரியலின் கதாநாயகன் சுவாமிநாதன் விஜய் என்பவர் வேறு ஒரு தெலுங்கு சூரிய சீரியல், அதாவது ஆட்டோ விஜயசாந்தி என்ற சீரியல்ல நடிக்க கமிட் ஆயிருக்காரு. ஸோ இதனால மகாநதி சீரியல்ல விட்டு அவர் விலக போறதா நியூ தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஒரு பக்கம் மகாநதி சீரியலோட கதைக்களம் அச்சீரியலின் நாயகன் சுவாமி விஜய்க்கும் பிடிக்கல, அதனால தான் அவர் சீரியலை விட்டு விலக போவதாகவும் சில வதந்திகள் வெளியாக வண்ணம் உள்ளன. ஆனால் இதில் எந்த அளவுக்கு உண்மை உள்ளது என்று இன்னும் தெரியவில்லை. பட் இருந்த போதிலும் இப்போ மகாநதி சீரியல்ல சுவாமிநாதன் விஜய் விலகிறதா தகவல்கள் வந்திருக்கு. இவருக்கு பதிலாக அக்ஷய் கமல் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ இவர் அக்ஷய் கமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜீ தமிழ்ல பார்த்தீங்க அப்படின்னா இரட்டை ரோஜா அப்படிங்கிற சீரியல்ல பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் தொலைக்காட்சியில குக் வித் கோமாளி மூலமா பிரபலமானவர் தான் அக்ஷய் கமல். ஸோ அக்ஷய் கமல் தான் இதுக்கு மேலே மகாநதி சீரியல்ல விஜய் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்கிறதா நிறைய தகவல்கள் பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இருக்கு. ஸோ இவருக்கு சுவாமி விஜய்க்கு பதிலாக அக்ஷய் கமல் விஜய் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தா நீங்கள் எத்தனை பேர் பார்ப்பீங்க, இல்லை எத்தனை பேர் மகாநதி சீரியலை பார்க்கறதே விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் மொக்கையாக இருந்தாலுமே கதைக்களம் படு கேவலமாக இருந்தாலுமே அந்த சீரியலை இன்னும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் சுவாமி விஜய்க்காகவும் காவேரி எல்பிக்காகவும் மட்டும்தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. பட் அதர்வைஸ் அந்த சீரியலோட கதை யாருக்குமே பிடிச்சலாம் நிறைய பேர் பார்க்கறதில்ல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த டைமை விட இப்போ ப்ரைம் டைமில் ஒரு நல்ல டைம் கொடுத்துமே இதோட டிஆர்பி ரேட்டிங்குமே ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. அதற்கு காரணம் இந்த சீரியலோட கதைக்களம் தான். ஸோ அப்படிங்கிற போதில் இந்த கதாநாயகன் கதாநாயகிக்காக மட்டுமே நிறைய பேர் இந்த சீரியலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கதாநாயகனும் சீரியலை விட்டு போறாரு அப்படிங்கும் போது மகாநதி சீரியலுக்கு ஒரு பெருத்த அடியாக பார்த்தீங்க அப்படின்னா இது அமைஞ்சிரும்.
ஆனால் இதை பற்றின அந்த சீரியலோட டைரக்டரோ இல்லை அதோட ஹீரோ சுவாமிநாதன் விஜயோ வந்து அஃபிஷியலாக வந்து விட்டு போகிறதா வந்து சொல்லலை. பட் இருந்தாலும் அவர் வந்து தெலுங்கு சீரியல் ஷூட்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் போக வேண்டிய பிரச்சனைகள் வரும். கால்ஷீட் பிரச்சனைகளும் வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஸோ அதனால் வந்து என்ன பண்ண போகிறாரு, எந்த சீரியலை விட போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பாக ஏன்னா தெலுங்கு சீரியல் விட மாட்டார். ஏன் அப்படின்னா அவர் விடுறதா இருந்தால் அதை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அக்செப்டே வந்து பண்ணிக்க மாட்டார் இல்லையா. அவர் ஃபஸ்ட்டே வந்து நடிக்கலை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவர் வந்து கண்டிப்பாக அதை வந்து விடுறதுக்கு வந்து இதே வாய்ப்பே இல்லை. ஸோ அப்படி வந்து கால்ஷீட் பிரச்சனை காரணமாக சீரியலை விட்டு விலகணும் அப்படின்னா மகாநதி சீரியலை விட்டு தான் விலகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் மகாநதி சீரியலை விட்டு விலகிட்டாரு, இது ஏற்கனவே நடிச்சிருந்த எபிசோட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. இனி வரும் நாட்களில் தான் வந்து இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சேஞ்ச் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவல்களும் வந்து யூடியூப் சேனல்களை வந்து பரவிட்டு இருக்கு. பட் நம்ம யூடியூப் சேனல்களை பற்றி தான் உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா, எள்ளு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம அந்த தகவல்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியும் சொல்லி வந்து தெரியல. ஆனால் இன்னொரு சைட் பார்த்தீங்க அப்படின்னா மகாநதி சீரியல் ஒரு கூடிய சீக்கிரம் வந்து முடியும் தருவாயில் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு மேலே அவ்வளோதான் ஸ்டோரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரொம்ப இல்லை. இப்பயே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இழுத்துட்டு தான் போயிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அந்த அளவுக்கு பெருசாக கதையுமே இல்லாமல் வேணும் டெலிகாஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சீரியலை ரொம்ப போட்டு வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கூடிய சீக்கிரம் இதுக்கு வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது. ஸோ அப்படி சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சுவாமி வந்து விட்டு போகிறதுக்கும் காரணம் இல்லை. ஏன் அப்படின்னா இருக்க போகிறதே இன்னும் சீரியல் வந்து கொஞ்ச நாட்கள் தானே, அதனால் சரி அதுக்குள்ளே எதுக்கு விட்டுட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நமக்காக தான் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதும் சுவாமிக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் சுவாமிக்கு ஒரு மிகப்பெரிய அந்த ஃபேம் வந்து உருவாக்கி கொடுத்ததும் விஜய் டிவி தான். ஸோ இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி கண்டிப்பாக வந்து சுவாமி வந்து டிசப்பாயின்மெண்ட் வந்து பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஆனால் சீரியல் வந்து சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மைன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி முடிஞ்சிருச்சு, முடியல அப்படின்னா வேணால் அவர் குயிட் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி கூடிய சீக்கிரம் முடிய போகுது அப்படின்னா அதை நடித்து முடித்து கொடுத்துட்டு தான் வந்து போவார் அப்படின்ட்டு வந்து தோணுது. ஸோ நிறைய பேர் வந்து இந்த நியூஸ்லாம் பரவுறதுனால ஏன்னா எனக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருந்தது. என்னப்பா அப்போ இதுக்கு மேலே நம்ம தமிழ் சீரியலில் வந்து சுவாமிநாதனை பார்க்கவே முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக வந்து ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்கள், அவ்வளோதான். அவர் இந்த சீரியல் முடிஞ்சிச்சு அப்படின்னா தெலுங்கு சீரியலில் வந்து கமிட் ஆகிட்டார். ஆல்மோஸ்ட் அதுக்கான ப்ரோமோ எல்லாமே அஃபிஷியலாக இதாயிருச்சு. அதுக்கான ஷூட்டிங்குமே வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும் போது அவர் வந்து அதை தான் பார்ப்பார். இதுக்கு மேலே புதுசாக கமிட் ஆகிறது அப்படிங்கிறது வந்து அந்த சீரியலை முடிச்சுட்டு வேணால் கமிட் ஆவார். ஸோ அப்படிங்கும்போது நம்ம தமிழ் சீரியலில் கண்டிப்பாக சுவாமிநாதன் ஒரு நல்ல ஆக்டர், ஒரு மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதை யாருமே வந்து மறுக்கவே முடியாது. அவர் கதைக்களம் நல்லா இல்லைனாலுமே அவரோட ஒரு நல்ல நடிப்பு திறமை மிகுந்த ஒரு நல்ல நடிகர், அதை வந்து யாராலும் வந்து மறுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்டவர் தமிழ் சீரியலை இதுக்கு மேலே பார்க்க முடியாத போகுது அப்படிங்கும்போது ரொம்பவே ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது. ஸோ இந்த வருத்தத்தை போக்க தான் நம்ம மனம் திரும்புமா அப்படிங்கிற வெப் சீரீஸில் நம்ம சுவாமியை வந்து ஹீரோவாக வச்சு வந்து விரைவில் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. ஸோ அந்த குறையை நம்மளோட மனம் திரும்புமா வெப் சீரிஸ் வந்து நிறைவேற்றம் போக்கிடும் அந்த குறையை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம மனம் திரும்புமா சீரியலில் விஜய், சுவாமி விஜய்க்கு வந்து ஒரு சூப்பரான ரோல், அதாவது டாக்டர் ரோல் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான காஸ்ட்டும் வந்து நம்ம ரிவீல் பண்ணியிருக்கோம். ஸோ விரைவில் வந்து அதுக்கான வெப் சீரிஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த ஃபீல் கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. நம்ம சேனலில் வந்து சுவாமிநாதன் நம்ம மகாநதியை குவிட் பண்ணி போனாலுமே தமிழ் சீரியலில் அவர் பார்க்க முடியலைனாலுமே நம்மளுடைய வெப் சீரிஸில் கண்டிப்பாக நீங்கள் சுவாமிநாதன் விஜயை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் விஜய் போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கவலைப்பட தேவையில்லை. ஸோ இதுவும் இன்னும் வந்து அஃபீஷியலாக வந்து சொல்லலை, அவர் வந்து போகிறாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரியலை. யூடியூப் சேனல்கள் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சில சமயம் நிறைய டைம் வந்து யூடியூப் சேனல்கள் வந்து சொல்கிறது வந்து அப்படியே உண்மையாகவும் இருந்திருக்கு. ஸோ இது வந்து எந்த விதத்தில் எந்த அளவுக்கு உண்மையாகுது அப்படிங்கிறத வந்து தெரியல. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். நானும் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன், நம்ம சாமி விஜய் வந்து மகாநதி சீரியலை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. போயிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், டோட்டலாகவே மகாநதி சீரியல் வந்து ஊற்றிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக சுவாமி விஜய் நம்மளை டிசப்பாயின்ட்மெண்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.